Zero to One. ஒரு சுருக்கம். peterthiel மற்றும் பிளேக் மாஸ்டர்ஸ் எழுதிய zerotoone புத்தகம் புதிய தொழில்களை உருவாக்குவது மற்றும் எதிர்காலத்தை வடிவமைப்பது பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. இந்த புத்தகம் ஏற்கனவே உள்ளவற்றை மேம்படுத்துவதை விட ஒன்றிலிருந்து என் வரை செல்வது, முற்றிலும் புதிய ஒன்றை உருவாக்குவதன் பூஜ்ஜியமிலிருந்து ஒன்று வரை செல்வது முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. முக்கிய கருத்துக்கள். புதிய உருவாக்கம் vs நகலெடுத்தல். உலகம் ஏற்கனவே அறிந்ததை செய்வதால் ஒன்றிலிருந்து என் வரை முன்னேறுகிறது. ஆனால் ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பும் பூஜ்ஜியமிலிருந்து ஒன்று வரை செல்கிறது. இந்த புத்தகம் அந்த பூஜ்ஜியமிலிருந்து ஒன்றுக்கு எப்படி செல்வது என்பதை பற்றியது. போட்டியல்ல, தனித்துவம். வெற்றிகரமான நிறுவனங்கள் போட்டியை தவிர்த்து தனித்துவமான சந்தைகளை உருவாக்குகின்றன. ஒரு ஏகபோக நிறுவனம் புதிய விஷயங்களை உருவாக்குவதன் மூலம் சமூகத்திற்கு மதிப்பு சேர்க்கிறது. தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவம். தொழில்நுட்ப முன்னேற்றமே உண்மையான வளர்ச்சிக்கான ஆதாரம். உலகமயமாக்கல் முக்கியமானது என்றாலும் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதே நீண்டகால வெற்றிக்கு வழிவகுக்கும். எதிர்காலத்தை பற்றிய ஒருமித்த கருத்து. எதிர்காலத்தை பற்றிய தெளிவான மற்றும் உறுதியான பார்வை கொண்ட நிறுவனர்கள் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளது. அவர்கள் துணிச்சலான திட்டங்களை வகுத்து அவற்றை நிறைவேற்றுகிறார்கள். ரகசியங்களின் முக்கியத்துவம். உலகத்தில் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ரகசியங்களும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளும் உள்ளன. வெற்றிகரமான தொழில் முனைவோர் இந்த ரகசியங்களை கண்டுபிடித்து புதிய தீர்வுகளை வழங்குகிறார்கள். சரியான குழு. ஒரு நிறுவனத்தின் ஆரம்ப கட்டத்தில் சரியான நபர்களை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியம். நிறுவனர்கள் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையுடனும் ஒரே மாதிரியான நோக்கத்துடனும் இருக்க வேண்டும். விநியோகத்தின் முக்கியத்துவம். ஒரு சிறந்த தயாரிப்பு மட்டும் போதாது. அதை சரியான முறையில் சந்தைப்படுத்துவதும் வாடிக்கையாளர்களுக்கு கொண்டு சேர்ப்பதும் அவசியம். நீண்டகால பார்வை. வெற்றிகரமான நிறுவனங்கள் குறுகிய கால லாபத்தை மட்டும் பார்க்காமல் நீண்ட கால மதிப்பை உருவாக்குவதில் கவனம் செலுத்துகின்றன. சுருக்கமாக, zerotoone புத்தகம் புதிய சிந்தனைகள், தனித்துவமான சந்தைகள் மற்றும் துணிச்சலான முயற்சிகள் மூலம் எதிர்காலத்தை உருவாக்க விரும்பும் தொழில் முனைவோருக்கு ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இது வழக்கமான வணிக உத்திகளை கேள்வி கேட்கவும் முற்றிலும் புதிய பாதையில் பயணிக்கவும் தூண்டுகிறது.